PB HOME TIMEக்கு உங்களை எல்லாரும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா சேமியா பாயசம் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கிட்டு அதில் கொஞ்சமாக வந்து பட்டர் ஆட் பண்ணிக்கிறோம். பட்டர் ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம வந்து கொஞ்சம் சேமியா போட்டு நல்லா வறுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வந்து பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம இதை வந்து கொஞ்சமாக வணக்கம். இப்போ நம்ம அதுலேயே கொஞ்சமாக பட்டரை ஆட் பண்ணி நம்ம முந்திரி திராட்சை இதிலே வறுத்து எடுத்துக்க போகிறோம். முந்திரி கொஞ்சமாக வறுப்பட்டோன்னா நம்ம திராட்சை சேர்த்துக்க போகிறோம். ஆட் பண்ணிக்கிறோம். இந்த பாயசத்துக்கு தேவையான பால் சேர்த்துக்க போகிறோம். ரெண்டு கப் சேர்த்துக்கிறேன். கொதிக்கிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது வந்து இப்போ கொதிக்கட்டும். கொஞ்சம் நல்லா சுண்டுற வரைக்கும் நல்லா கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா சுண்டுற வரைக்கும் கொஞ்சம் காய்ச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த வறுத்து வச்சிருக்கிற நம்ம சேமியா வந்து சேர்க்க போகிறோம். ஏழு நிமிஷத்துக்கு மேலே வெந்ததுக்கு அப்புறமா இதில் வந்து நம்ம சர்க்கரையை வந்து ஆட் பண்ணுறோம். ஒரு முக்கால் டம்ளர் சர்க்கரை அவங்கவுங்களுக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கிறோம். சர்க்கரை போட்டதுக்கு அப்புறமா அதில் நம்ம வந்து ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கிறோம். எப்பயுமே ஸ்வீட் பண்ணும்போது ஒரு கொஞ்சமாக உப்பு சே எப்பயுமே ஸ்வீட் பண்ணும்போது நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறது நல்லது. கொஞ்சமாக ஒரு கல்லுப்பு ஒரு ஒரு சும்மா ஒரு கல் ஆட் பண்ணிக்கிறேன். முந்திரியை வந்து இது கூட சேர்த்துட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷத்துக்கு கழிச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். அவ்வளோதான். சுவையான சேமியா பாயசம் ரெடி. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you. So ready ஆயிடுச்சு. இது நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.